என்ன நம்ம கை ஆட்டம் போடுது.
மாமா ஓகேவா? தண்ணி வருதா?
ஆ
சொல்லல, ஓனர்கிட்ட கேட்டுடலாமா?
தண்ணி வருது. ஓனர்கிட்ட கேளு, ஓனர்கிட்ட.
அண்ணா ஓகேவா?
Okay okay.
ஆ சரி சரி, அவர் தான் ஓனர்.
அதனால யூடியூப்ல போடு.
3100 ஓடுதுன்னா இன்னும் ஆர்பிஎம் ஏறும்.
அண்ணா உங்கள் பேர்? குமாருங்களா? சரி ஓகேண்ணா.
விளக்கம் கேளு மச்சி, எப்படி எப்படி என்னன்னு விளக்கம் கேட்டு வீடியோ போடு.
ஆ என்ன யூஸ் பண்ணுறேன்? ஆமாம்,
எழுந்து போடுவா.
நீ இது போடு வீடியோ நீ சொல்லு.
கொஞ்ச நேரம் வைங்க, அப்போ தான் போட்டுக்கலாம். தண்ணி ஓட்டேன்.
அந்த பைப்பெல்லாம் இறக்கி விட்டுறலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து 7.5 HP ஓகேங்களா. மோட்டர் பண்ணி 14 பேனல் சன் பாயிண்ட் போட்டு சூப்பராக ஒர்க் ஆகுது. அப்புறமா போட்டுக்கலாம் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா சோம்பட்டிலேருந்து ஒரு 3 kilometre. Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 14 பேனல் போட்டு 7.5 HP motor போட்டுக்கிறாங்க. ஒரு 850 அடிங்களா, 840 அடி ஓகேங்களா. இறக்கி 900 அடி இறக்கிறது 850 அடி போட்டு
டோர் பக்கம் பாரு, லெஃப்ட் சைடுல வெளியே.
7.5 HP ஓகேங்களா. தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி முடியும் முதல் முறை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள்.
பேட்டி கொடுப்பா, பேட்டி கொடுப்பா,
விவசாயிகளுக்குன்னு வச்சுக்கோங்க, கரண்ட்டு வாங்க முடியாது, இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. இங்கே பாருங்கள், வண்டி இறக்கி கொடுத்துட்டு லேட்டாக தான் வந்தாங்க ஓகேங்களா.
பேட்டி கொடுப்பா, பேசு.
ஆ
போட்டி வேணா கொடுக்குறேங்க, பேட்டி
போட்டி கொடுக்குற அப்படியே பேட்டி கொடுக்க மாட்டாங்க.
கறிக்கடையில போட்டி வேணா கிடைக்கும், பேட்டி கிடைக்கும்.
இப்படி வச்சு 250 மீட்டர் 300 மீட்டர் வரைக்கும் வேலை செய்யும். 7.5 HP
கேமரா பார்த்தா பயமாக்குது.
3042 RPM ஓடுது ஓகேங்களா. ஃபுல்லாக RPM ஓடுது. இது வந்து சோக்கு ஓகேங்களா. எக்ஸ்ட்ரா பூஸ்ட் பண்ணி கொடுக்குறது, த்ரூவாகவும் கொடுக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் முதல் முறையாக வச்சுனுக்குது ஓகேங்களா.
எல்லாம் ஓடும்.
அது போனால் போட்டுருக்கும். ஆமாம் ஓகேவாம்மா, ரொம்ப நாள் ஓடணும் அப்போ தான்
ஆ ஆ
தண்ணிக்கு எடுத்து தண்ணி இப்படி இந்த பக்கம் வாங்கி பண்ணப்பா, அந்த பக்கம் உள்ள போய் போட்டு.
நீயே
கேட்டுக்கிட்டு. அண்ணா உங்கள் பேர் என்ன?
என் பேர் குமார்.
குமாரா?
இங்க வந்து பாருங்க, தண்ணி ஊத்துறதுக்காக அப்படி நின்று பேட்டி கொடு.
இங்கே வந்து வரு. ஆ நின்று பேசு, இது மாதிரி போடலாமா வேணாமா,
சொல்லிட்டேன்னா சரி.
போடலாமா வேணாவா, இந்த மாதிரி எல்லாம் ஒரு கருத்து கணிப்பு சொல்லுங்க.
இப்படியே போயிடு. ஆ இந்த மாதிரி தண்ணி வருது காட்டுங்களா.
புரிஞ்சு சொல்லு. ஆ
அண்ணா ஓகேவாண்ணா?
Okay okay.
ம் எத்தனை பேனல் போட்டுங்குது?
14 பேனல் 840 அடி,
14 பேனலா? சரிண்ணா. ஓ 900 அடி 1000 அடி வரைக்கும் போடலாம் நம்ம இதை வந்து.
1000 அடி வரைக்கும். இப்போ போட்டுங்கிறது வந்து 840 அடி.
சரிண்ணா ஓகேண்ணா. சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷம்.
ஆ
எதிர்பார்த்த அளவுக்கு தண்ணி சார்.
சரி சரி. ஆழம் கம்மியாக போடுறதா அதிகமாக தண்ணி வரும். ஆழம் அதிகமாக போட்டால் தண்ணி அது வந்து ஸ்டேஜை பொறுத்து தண்ணி மாறும்.
சரி சரி.
அதே தண்ணி வந்துனே இருக்கும் நார்மலாக.
தண்ணி நல்லா தான் இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்லேயும் கொடுத்துக்கலாம், சோலார்லேயும் கொடுத்துக்கலாம். உங்களுக்குலாம் 7.5 HP போட்டு முடிச்சாச்சு. மேலே இட்டு தான் இங்கே வச்சுருக்குது. இங்கே தான் போட்டுருக்குது. ஃபுல்லாகவே மரம்லாம் இருக்குது. மழை வர மாதிரி.
கிடைக்காது எனக்கு எப்படி போக போட சொல்லுவோம். இப்போ என்ன தான் கிடைக்கும் அவங்க அம்மா வந்து.